வணக்கம். நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். ஏன்னா அப்பயும் வந்து என்னுடைய நண்பர்கள் சில பேர் கேட்டாங்க, தூக்கமே வரமாட்டேங்குது, ஏதாவது ஒரு முத்திரை எல்லாம் செஞ்சால் தூக்கம் வருமா போடேன் அப்படின்னாங்க. அப்பயே போட்டேன். அதுக்கப்புறமா இப்போது வந்து நான் இப்போ ஆன்லைனில் ப்ரோக்ராம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆன்லைனில் ப்ரோக்ராம் வந்து காஸ்மிக் ஹீலர்ஸ் ஹப்னு ஒரு சமூகத்தை உருவாக்கியிருக்கேன். அதில் வந்து எல்லோரும் வந்து என்னுடைய ரெண்டு லெவல் ப்ரோக்ராம் இருக்குது. ஒன்று வந்து L1, ஒன்று வந்து L3. அதாவது சில்வர் மெம்பர்ஷிப்பு, டைமண்டு, கோல்டு அப்புறம் வரும். இதில் என்னதுன்னா, இதை கற்றுக்க வந்தவங்களில் சில பேருக்கு, நிறைய பேருக்கு, சில பேர் என்கிட்ட ஹீலிங் கொண்டி வந்தாங்க. கற்றுக்கிறதுக்கு வரல, ஹீலிங்க்கு வந்தாங்க. அவங்களுக்கும் கற்றுக் கொடுத்து ஹீலிங் பண்ண வச்சேன். அதில் சரியாயிட்டு போயிட்டாங்க. ஒரு சில பேர் தொடர்ச்சியாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய எண்ணம் இன்னும் அவங்கள எதுக்காக வந்தாங்களோ அது ஒன்றும் ஃபுல்லாக சரியாகலை, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அந்த கண்டிஷனுக்கு, அதனால் இருக்கிறாங்க. அவங்களில் ஒருத்தவங்க சொன்னாங்க, எனக்கு இது மாதிரி எனக்கு தூக்கம் வரவே மாட்டேங்குது. நான் அந்த பழைய வீடியோ அமைச்சேன், உனக்கு அந்த இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்கேன், தமிழ்லேயும் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை அவங்களுக்கு அமிச்சேன். திருப்பி எனக்கு இன்றைக்கி ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க, நம்மளுக்கு தூக்கம் எதனால் வராமல் இருக்குது? மனசில் கவலை இருக்கும், சில ட்ராமா நம்ம அனுபவிச்சிருப்போம், திடீர்னு வாழ்க்கையில் ஒரு பெரிய துக்கம் நடந்திருக்கும், அதை நம்மளால் ஒன்றுமும் ஏற்றுக்க முடியாது. இதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நான் தான் காரணம், நம்மளை ப்ளேம் பண்ணுறது தான் நம்மளுடைய சைக்காலஜி, நம்மளுடைய மனமே அப்படி தான். இதுக்கு நான் தான் காரணம்னு, அதனால் நம்மளுக்கு தூக்கம் வராது. இந்த மாதிரி கவலைகள் இருக்கலாம். அல்லது இப்போ ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது, டார்கெட் இருக்குது, அட்டைன் பண்ணணும், போகணும், இந்த வேலை வேறு இருக்குமா இல்லையா, இந்த அமெரிக்கன் கம்பெனி இப்போ அங்கே ஆட்சி மாதிரி எடுத்து இங்கே வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்களா, நம்மளுக்கு இருக்கிற ப்ராஜெக்ட் இதோடு முடிஞ்சிருமா, அடுத்த ப்ராஜெக்ட் வருமா, எக்கச்சக்க கவலை. இந்த கவலையில் தூக்கம் வராமல் போகிறது நியாயம்தான். பாதி வேலை செஞ்சால் ஐயோ அந்த ஒரு வேலையில் ஒன்றும் கொஞ்சம் இருக்க ஓப்பன் லுக் பண்ணுவாங்க, மனசு அதிலே தான் போகும். ஏதோ ஒரு பெரிய சர்க்கிள் வரைகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு சின்ன கேப் விட்ருங்களேன், நம்ம அதை பார்த்தா இவ்வளோ வரைஞ்சிருக்குமே சர்க்கிள், மைண்ட் அதில் போகாது. அந்த சின்ன கேப் இருக்குல்ல, இது முடியலையேன்னு இருக்கும். அதை தான் ஓப்பன் லுக். அதே தான் வாழ்க்கையிலையும் நீங்கள் 100 காரியத்தில் 99 பண்ணிட்டாலும் ஒரு காரியம் முடிக்கலையா மனசு அதுக்கே தான் போகும். இந்த மாதிரி அந்த ஓப்பன் லூப் சுச்சுவேஷனில் போய் அது மாட்டிக்குதோ, எந்த காரணத்தாலையும் நம்மளுக்கு தூக்கம் வரல. திருப்பி நான் வந்து அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்ச நாளாகவே நிறையவே ரிசர்ச் பண்ணேன். இதில் வந்து சில பேர் வந்து சில மூச்சு பயிற்சியும் சொல்கிறாங்க, முத்திரையும் இருக்குது. அப்புறம் வந்து ஏன்னா நான் எல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லையா, நம்ம மற்றவங்க கிட்ட தான் கற்றுக்கணும். அவங்க நிறைய பேர் யூடியூப்லேயும் வீடியோ இருக்குது, புக்ஸ் இருக்குது, அவங்களோட எழுதின புக்கு எல்லாத்துலேயும் போய் பார்த்தேன். எல்லாம் பார்த்துட்டு இப்போ வந்து திருப்பியும் வந்து பழைய முத்திரை கூட இன்னும் கொஞ்சம் முத்திரைகளும் சேர்ந்து கொடுக்க போகிறேன். அடுத்தது வந்து சில ரெண்டு இது சாப்பிட சொல்கிறாங்க. ஒரு டாக்டர் சொன்னார், கோல்டன் மில்க்கு சாப்பிடுங்க. கோல்டன் மில்க்னால் என்ன சொல்கிறாரு, வெது வெதுப்பான பாலில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் போட்டு கலக்கிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிக்க சொல்கிறாரு. ஏன்னா நம்மளை தூக்கிறதுக்கு ஒரு மெலானின்னு ஒரு ஹார்மோன், நான் டீட்டெயில் பயாலஜிக்கு போகலங்க, அந்த ஒரு ஹார்மோன் சுரக்கும் தூக்கத்துக்கு, அதுக்கு தேவையான பொருள், அதுக்கு தேவையான மூலக்கூறுலாம் இந்த பால், மஞ்சள், அப்புறம் அந்த பெப்பரில் இருக்குது, அதை குடிங்கன்னு. இன்னொரு ஆயுர்வேத டாக்டர் சொன்னது வந்து மாதுளம்பழம் ஜூஸை ராத்திரி குடிங்க, உங்களுக்கு அதில் வேணால் கொஞ்சம் கசகசா தூள் அதையும் போட சொன்னாங்க. ஏன்னா இது தூக்கம் வர்றதுக்கு வேண்டிய ஹார்மோனை உருவாக்குறதுக்கு இது உதவும்னு சொன்னாங்க. இது ரெண்டும் அடிஷ்னல் டிப்ஸு. இது இல்லாமல் நம்ம முத்ராவுக்கே போகலாம். முத்ரா தான் உங்களுக்கு தெரியும், எப்பயும் நேராக உட்காந்து செய்யணும், வெறும் வயிறில் இருக்கும்போது செஞ்சால் ரொம்ப நல்லது. அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல் முத்திரை நம்ம செய்ய வேண்டியது வந்து பிராண முத்திரை. இதுதான் சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல் வச்சு இப்படி ரெண்டு, நான் சேரில் உட்காந்துக்கிறதால காமிக்க முடியல, நீங்கள் வந்து ரெண்டு தொடை மேலேயும் வச்சுக்கணும். நீங்கள் எப்படி வேணாலும் உட்காரலாம், ஆனால் முதுகெலும்பு நேராக இருக்கணும். அதுதான் மெயின் கண்டிஷன் இதில். பிராணமுத்திரை இது. அடுத்த முத்திரை வந்து பிராமர முத்திரை. எப்படி செய்யறதுன்றது சொல்கிறேன். இந்த ஆட்காட்டி விரலை கட்டை விரலோட அடியில் கொண்டு போயிடுங்க. நடு விரலால் இதை கொஞ்சம் இப்படி தள்ளி இப்படி பிடிச்சிக்கோங்க. ரெண்டு விரல் இப்படி வச்சுக்கோங்க. இவ்வளோதான் பிராமர முத்திரை. இதையும் ரெண்டு பக்கமும் ஆகாயத்தை நோக்கி தொடையில் வச்சுக்கிறோம். அடுத்த முத்திரை என்னன்னு பார்ப்போம். மகாசிரஸ் முத்திரை. இது போன தடவை நான் சொல்லலை, இது இப்போ அடிஷ்னலாக இப்போ பார்க்குறது. இது வந்து தலைவலி இருந்தால் அதுக்கு கூட உதவும். மகா சிரசு, சிரசுனா தலை தானே. ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணுற முத்திரை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சதுன்னா இந்த 5 மூலகத்து மூலமாக நம்ம உடம்புல இருக்க 5 பஞ்சபூதங்களையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம் இல்லையா, அது மூலமாக ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சிதுன்னா ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். அது அப்புறம் சில சைனஸ்லலாம் இருக்குது, தலையில் இங்கெல்லாம் சைனஸ் இருக்கும், நம்ம முகத்தில் இந்த இடத்துல ஒரு சைனஸ், சைனஸ்ங்கிறது ஒரு கேப் இருக்கும். அதில் வந்து கன்ஜெஷன் இருந்தாலும் ஃப்ரான்டல் சைனஸ்லலாம் தூக்கம்லாம் வராது, அந்த இடத்துக்கு போகும். இது வந்து காம் பண்ணும், அதாவது ஒரு அமைதியை உண்டாக்கும்.
ஓகே, ஸோ ஒரு நிமிஷம். இதுதான் மகாசிரஸ் முத்திரை. திருப்பி ஒரு தடவை பார்க்கலாம். அடுத்த முத்திரை சிப்பி சங்கு. சங்கு முத்திரைன்னு ஒன்று இருக்குது, இப்படி இப்படி பண்ணுறது. அது இல்லாமல் சிப்பி சங்குன்றது இது இப்படி ரெண்டு வால்வு இருக்கிற முலஸ்க்கு இருக்குமில்ல சங்கு, அந்த சோழி, அந்த இது மாதிரி. இது சிம்பிள் தான். இதுவும் வச்சோம்னா கண்ணை மூடிட்டு ராத்திரி படுத்திருந்தீங்கன்னா தூக்கம் வரணும். வரலன்றீங்க, இதுக்கு தான் நானும் நிறையா முத்திரையை போடுறேன். ஏதாவது ஒன்றாவது செஞ்சு செஞ்சு பார்க்கும்பொழுது ஏதாவது ஒன்று அப்படியே கை வச்சுட்டே தூங்கும்போது தூக்கம் வந்துச்சுன்னா பரவாயில்ல தானே. அதனால தான் எல்லா முத்திரையும் போடுறேன். அதில் உங்களுக்கு எது லகுவாக செய்ய முடியுதோ, அதனால் உங்களுக்கு தூக்கம் வரும்னு தோணுதோ அதை செய்யுங்க. கியான முத்ரா, ஞான முத்ரா வெரி சிம்பிள் இல்லை? கட்டை விரலும் ஆட்காட்டி விரலும் வச்சு திருப்பி இதை தொட மேலே வச்சுக்கிறோம். அடுத்தது என்ன முத்ரா பார்க்கலாமா? பிராங்கியல் முத்ரா பார்த்தாச்சு. வியான முத்ரா. தியானத்துக்கு அப்புறம் வியானம், அதாவது ஆட்காட்டி விரல் நடு விரலை கட்டை விரல் மேலே வச்சுட்டு மற்ற ரெண்டு விரலை அப்படி நீட்டி வச்சுட்டு வைக்க போகிறோம். இது வியானன்ற வாயுவை சரியாக்கும். அந்த முத்திரையும் நம்மளுக்கு தூக்கத்துக்கு உதவும். இன்னொரு காம்பினேஷன் முத்ரா ஒன்று இருக்குது. இதுவும் நான் முன்னாடி போடலை. வலது கையில் வந்து கியான முத்ரா, சின் முத்ரா. இடது கையில் வந்து ஜல் முத்ரா, நீர் முத்ரா. வலது கையில் கியான முத்ரா, இடது கையில் இந்த குட்டி விரல் சுண்டு விரலும் இதுவும் சேர்க்கிற நீர் முத்ரா. இதை செஞ்சாலும் தூக்கம் வரும். அப்புறம் சூன்ய முத்ரா. ஆகாசம் இருக்குல்ல, அந்த ஸ்பேஸை குறைக்கிறது, இதுதான் சூன்ய முத்ரா. இது ஈத்தரு, ஸ்பேஸு, வெட்ட வெளி, அதை குறைக்கிறோம். புரியுதா? ஓகே, இது எப்படி வைக்கணும்? சக்தி முத்ரா. இது முன்னாடி போட்டேனா இல்லையான்னு ஞாபகம் இல்லை. சக்தி முத்ரா என்ன பண்ண போகிறோம்? கட்டை விரலை மடித்து அதுக்கு மேலே ஆட்காட்டி விரலையும் அந்த நடு விரலையும் வச்சுட்டு இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல, இங்கே வந்து ரெண்டையும் இப்படி சேர்த்துருங்க, இதை இப்படி சேர்த்துருங்க. அவ்வளோதான் சக்தி முத்ரா. தெரியுதா? இதுவும் தான் தூக்கம் வரும்.
இது இல்லாமல் ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட் சொன்ன ஞாபகம் இருக்கான்னு தெரியல, இன்னொரு தடவை சொல்லிடுறேன். இப்படியே இந்த இதில் வழியாக அப்படி வரணும். இந்த இடத்த ஒரு 30 செகண்ட்ஸ் பார்க்க சொல்கிறாங்க. இந்த புள்ளியை, இந்த இடத்துல ஒரு புள்ளி அப்படியே கையால் அப்படியே தடவி கொண்டு வாங்க. இது ஒரு 30 செகண்ட்ஸ் பாருங்கள். அதுக்கப்புறமா அதை அழுத்துங்க. ஒரு 5 or 6 times இப்படி அழுத்தி விடுங்க. இது ஒரு பாயிண்ட்டு. இது இல்லாமல் இன்னொரு பாயிண்ட் வந்து இது வர்ம புள்ளி. இந்த கோடு இருக்குது இல்லையா, அதுலேருந்து 3 குழி 3 விரக்கடை தள்ளி மூணாவது விரக்கடை இருக்கிற இடத்துல அழுத்துறோம், அழுத்தம் கொடுக்குறோம். ரெண்டு கையிலையும் கொடுக்கலாம். இதுவும் பண்ணோம்னா வரும். இப்போ தான் பால் அது சாப்பிட சொன்னேன். இன்னொரு வந்து ஒரே ஒரு சின்ன பிராணாயாமம் பார்க்கலாம். ஒரு டாக்டர் சொன்னது தான் இது. அதாவது கையை வந்து காதில் வைக்கிறோம். வச்சுட்டு பிராமரி பிராணாயாமம் சொல்லி கொடுத்தல, தேனி மாதிரி சத்தம் போடுறது, அதே மாதிரி தான். ஆனால் வெறும் இம்மு, ஓ ஆ ஊ இம் சொன்னால் தானே ஓமு. இதில் வெறும் இம்மு ஒண்டி சொல்ல போகிறோம். வச்சுட்டு இதை மாதிரி நீட்டி சொல்லணும். அப்புறம் என்ன சொன்னார் அவர், இப்படி வச்சுக்கிட்டு ஒரு இதை எடுக்கணும். அது மாதிரி சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது இந்த கையை தூக்குறோம், அப்புறம் மாற்றி மாற்றி இந்த கையை இந்த கையும் தூக்க சொன்னார். அதில் ஆக்சுவலாக அதில் அப்படி பண்ணும்பொழுது என்ன தெரிஞ்சுன்னா, இன்றைக்கி தான் இதை முதல் தடவையாக கற்றுக்கிட்டேன். இதை பண்ணும்பொழுது நம்ம இந்த கையை தூக்கும்போது எனக்கு அந்த இம் வந்து இங்கேருந்து கேட்குற மாதிரி இருக்குது. இங்கேருந்து கேட்கும்பொழுது அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, நம்ம இதுவே அப்படி தானே மாறி தானே இருக்குது. இடது பக்கத்தை வலது பக்கமும் வலது பக்கத்தை இடது பக்கம் பிரெயின் தானே ஆட்டி வைக்கிது, அதனால தான் போல் இருக்குது. இது ஒருத்தவங்க சொன்னது. அந்த தேங்காய் எண்ணெயில் ஒரு பச்சை கற்பூரத்தை போட்டு அந்த எண்ணெயை எடுத்து இந்த காது மடல் இருக்கு இல்லையா, இங்கே இப்படி தடவி விட சொன்னாங்க. காது மடலில் தடவை சொன்னாங்க. அப்புறம் கால் விரல்கள்லேயும் தடவை சொன்னாங்க, உள்ளங்கால்லையும் தடவை சொன்னாங்க. தேங்காய் எண்ணெய், பச்சை கற்பூரம். சரி, இது வரைக்கும் முத்திரையெல்லாம் பார்த்தீங்க. அடுத்து ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட்டு ஒரு வர்மம் பாயிண்ட்டும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன குடிக்கணுன்றதை முன்னாடியே பார்த்துட்டோம். கடைசியாக இப்போ இவங்க சொன்ன மாதிரி இந்த மூச்சு பயிற்சியும் வச்சுட்டு ஒண்டி பிராமரி மாதிரி பண்ணணும். பண்ணி பார்க்குறீங்களா? பார்த்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு தூக்கம் வரணும். Good night.